பிரான்சில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களின் எண்ணிக்கை குறித்து உள்துறை அமைச்சர் லாரன் நுனேஸ் வழங்கிய முரண்பட்ட புள்ளி விவரங்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஆரம்பத்தில் 2 லட்சம் முதல் 3 லட்சம் பேர் என்று தெளிவற்ற முறையில் குறிப்பிட்ட அமைச்சர் பின்னர் இந்த எண்ணிக்கையை 7 லட்சம் பேர் என்று திருத்திக் கொண்டதால் நம்பகத்தன்மை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை குழப்பத்திற்கு பதிலளித்த உள்துறை அமைச்சர் லாரன் நுனெஸ் 6 லட்சம் முதல் 9 லட்சம் வரையிலான வரம்பு எனக்கு மிகவும் ஒத்ததாக தெரிகிறது. எனினும் 7 லட்சம் என்கின்ற எண்ணிக்கையிலேயே அதனை தக்க வைக்க எண்ணுகிறேன். சர்ச்சை ஏற்படுத்தும் வகையில் ஒரு எண்ணிக்கையை கொடுக்க விரும்பவில்லை என்று அவர் தன்னை நியாயப்படுத்தியுள்ளார். மாவட்ட மருத்துவ உதவி பயனாளிகளின் எண்ணிக்கையை சட்டவிரோத குடியேறிகளின் எண்ணிக்கையை மதிப்பிடுவதற்கு பிரதானமாக பயன்படுத்தப்படும் தரவாகும். 2024ஆம் ஆண்டு மாவட்ட மருத்துவ உதவி பயனாளிகளாக 4,65,000 பேர் இருந்தார்கள் என மதிப்பிடப்பட்டது. சுகாதார அமைச்சுடன் இணைந்து ஒரு ஆராய்ச்சி நிறுவனமான ஏர்டெஸ் மாவட்ட மருத்துவ உதவிக்கு தகுதியானவர்களில் பாதி பேர் மட்டுமே உண்மையில் அதை பெறுகிறார்கள் என அறிவித்துள்ளது. இந்த அடிப்படையில் பிரான்சில் உள்ள சட்டவிரோத குடியேறிகளின் எண்ணிக்கை சுமார் 9 லட்சமாக இருக்கலாம் என்று நம்பகமான மதிப்பீடு சுட்டிக்காட்டுகிறது. பிரான்சில் சட்டவிரோத குடியேறிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்பதற்கும் மறுக்க முடியாத ஆதாரம் மாவட்ட மருத்துவ உதவி பயனாளிகளின் எண்ணிக்கையில் ஏற்பட்டிருக்கும் அதிகரிப்பாகும். இது கடந்த 20 ஆண்டுகளில் 3 மடங்காக அதிகரித்துள்ளது. 2004ஆம் ஆண்டு 1,55,000 இருந்த எண்ணிக்கை 2024ஆம் ஆண்டு 4,65,000 உயர்ந்தது. இது பிரெஞ்சு பிரதேசத்தில் இவ்வளவு சட்டவிரோத குடியேறிகள் இருந்ததில்லை என்பதனை நிரூபிப்பதாகவும் இதனை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.